حميدا ومصليا. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد بفضل بسم الله الرحمن الرحيم: فمن شهد منكم الشهر فليصم. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: بني الإسلام على خمس. صدق رسوله النبي الكريم. والحمد لله رب العالمين. கோடான கோடி படைப்புகளை படைத்து அதை பரிபாலிக்கக்கூடிய அந்த அல்லாஹுவுக்கு அனைத்து புகழும். இர்லோகத்தின் தலைவர் சையீதுல் அன்பியா சர்வரே காயினார் ஹதரத் முஹம்மது முஸ்தபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், இன்னும் குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய வருகை தர இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. அல்லாஹுவின் மாபெரும் கிருபையால் ரஜபு மாதத்தை அடைந்து அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ஷாபான் ரஜபும் வ ஷாபான் வபல்லிக்னா ரமலான். இரட்சகனே, ரஜபு மாதத்தையும் ஷாபான் மாதத்தையும் பரக்கத்து புரிந்த மாதமாக ஆக்கு, ரமலான் மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை எனக்கு தா என்று ஒரு நாளுக்கு ஒரு முறை அல்ல ஐந்து முறை ஒவ்வொரு வக்து தொழுகையிலும் துஆ கேட்டு துஆ கேட்டு துஆ கேட்டு இறுதி கட்டமாக ஷாபான் மாதத்தின் இறுதி ஜும்மாவில் இறுதி நாளாக கூட இருக்கலாம் இந்த இந்த ஜும்மாவை அடைப்பட்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய வீட்டிற்கு ஒரு விஐபி, ஒரு விருந்தாளி, அந்த விருந்தாளிக்கு தகுந்தது போன்று ஏற்பாடுகள் வந்தால் அவர் என்ன நினச்சி நினச்சிக்குவாரோ என்று ஒவ்வொரு விருந்தாளிக்கு தகுந்ததை போன்று ஒரு ஊருடைய கலெக்டர் வீட்டுக்கு வந்தா எந்த அளவுக்கு நாம் நம்முடைய வீடுகளை சுத்தப்படுத்துவது, அதற்கு முன் தயாரிப்பு செய்வது, அவருக்குண்டான உணவு ஏற்பாடு செய்வது என்று பலவிதமான வேலைகளை ஒரு நாளுக்கு முன்பல்ல, ரெண்டு மூணு ஒரு வாரத்துக்கு முன்பாகவே நாம் துவங்கி விடுவோம். நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய விருந்தாளி சாதாரண விருந்தாளி அல்ல. நமக்கு நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளி கை வீசிட்டு வரலாம், சும்மா குடின்னு போகலாம். இப்பொழுது நம்மை எதிர்கொள்ள இருக்கக்கூடிய விது விருந்தாளி என்பவர் அற்புதமானவர். வரக்கூடிய தெருவாயில் அல்லாஹு அக்பர் ரஹ்மத்துகளையும் மகஃபிரத்துகளையும் அள்ளி கொண்டு வந்து திரும்பி செல்லும் பொழுது நம்ம இடத்தில் இருக்கக்கூடிய பாவங்களை எடுத்து செல்லக்கூடிய ஒரு விருந்தாளி. அப்பேற்பட்ட ஒரு விருந்தாளியை நாம் வரவேற்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த விருந்தாளி நம்மை எதிர்கொண்டிருக்கிறார். எப்படி வரவேற்பது, அந்த விருந்தாளை எப்படி உபசரிப்பது? சும்மா அமுச்சுடக்கூடாது. விருந்தாளி வந்துட்டு நீங்க எங்கேயோ உட்காருங்க, நான் என்னையோ என்னுடைய வேலையை நான் பார்க்கிறேன். இல்லை, அந்த விருந்தாளியை கவனிக்க வேண்டும். உபசரித்தால் தான் அந்த விருந்தாளி மனம் மகிழ்ந்து செல்லுவார், மீண்டும் நம்முடைய இல்லத்தை தேடி வருவார். இந்த ramalaan அற்புதமான ஒரு விருந்தாளி. நாம் கேட்கவில்லை, ரமலானை எனக்கு தா என்று அல்லாஹ்விடத்தில் கேட்கவில்லை. இருந்தாலும் அல்லாஹ் தாலா நமக்கு ramalaan என்னும் பொக்கிஷமான ஒரு அற்புதமான மாதத்தை நமக்கு தந்திருக்கிறான். இந்த ரமலான் மாதம் எப்பேற்பட்டது, இந்த ரமலான் மாதத்தை என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்பதற்கெல்லாம் முன்பாக இந்த உலகத்தில் கோடான கோடி படைப்பு, கோடான கோடி படைப்பு எதற்கு தெரியுமா? இந்த மனிதனுக்காக. கோடான கோடி படைப்பு அனைத்து ஜீவரவாசிகளும் இந்த மனிதனுக்காக. இந்த மனிதன் எதற்காக என்று தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன்ல பேசுற, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்கு தவிர நான் படைக்கவில்லை என்று அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான். நாம ஒரு பொருளை தயாரிக்கிறோம், புதுசா ஒரு பொருள் நம்ம கண்டுபிடிக்கிறோம். ராப்பகலா பல இரவுகள் பல பகலாக மாறும், பல முயற்சிகள் பல தோல்விகள் எல்லாம் கடந்து ஒரு பொருளை நம்ம உருவாக்குறோம். அந்த பொருளை உருவாக்கிய பின்பு அந்த பொருள் நாம் எதற்காக வேண்டி உருவாக்கினோமோ அதனுடைய வேலை அது செய்யல. நம்ம என்ன பண்ணுவோம்? கண்ணை மூடிக்கொண்டு குப்பையில் எறிந்து விடுவோம். அதே போன்று அல்லாஹு தாலா நம்மை அவனை வணங்குவதற்கு மட்டும்தான் படைத்திருக்கிறான். நான் ரப்புல் ஆலமீன், என்னை வணங்குவதற்கு இந்த அடியார்களை நான் படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹு கூறுகிறான். அந்த நோக்கத்தை நாம நிறைவேற்றாம இந்த உலகத்துல மீதி இருக்கக்கூடிய அனைத்து விஷ விஷயங்களிலும் நாம் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறோம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், புனியல் இஸ்லாம் அலா ஹம்ஸ், ஐந்தின் மீது இஸ்லாம் கட்டப்பட்டது. முதலாவது கலிமா, அல்லாஹு அக்பர். நாம் கேட்காமலேயே இந்த ஈமான் மீது மட்டுமல்ல, ஆதம் நபி முதல் ஈசா நபி வரை இந்த உம்மத்தை முஹம்மதியாவில் பிறக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெறாத பாக்கியம் இந்த உம்மத்தை முஹம்மதியாவில் அல்லாஹ் நம் ஈமான் முஸ்லிம்களாக நம்மை பிறக்க வைத்திருக்க நாம் கேட்டோமா? இரண்டாவது தூண் இகாமி ஸலா, தொழுகையை நிலைநாட்டுவது. மூன்றாவது தூண் வ ஈதா இஸ் ஜக்கா, ஜக்காத்தை கொடுப்பது. நான்காவது வல் ஹஜ்ஜுல் பைத், பைத்துல்லாவை தவாப் செய்வது. ஐந்தாவது சௌமி ரமலான். தொழுகை கடமையாக்கப்பட்டது, ஜக்காத் கடமையாக்கப்பட்டது, ஹஜ் கடமையாக்கப்பட்டது, இறுதியாக தான் நோன்பு கடமையாக்கப்பட்டது. நாம மக்தம முதலாவது கலிமா, இரண்டாவது தொழுகை, மூணாவது நோன்புன்னு சொல்லுவோம். அது பிள்ளைங்களுக்கு புரிவதற்காக வேண்டி. உண்மையில் நோன்பு என்பது இறுதியாக கடமையாக்கப்பட்ட கடமை. அப்படின்னா இந்த உம்மத்தை முஹம்மதியா மட்டும்தான் நோன்பு வச்சிருக்கோமா? இதற்கு முன் சமூக சென்ற சமூகம் நோன்பு வைக்கவில்லையா என்று அல்ல, அனைத்து சமூக மக்களும் நோன்பு வைத்தார்கள். வழிமுறை வேறு, நோன்பு திறக்கக்கூடிய நேரங்கள் வேறு, வைக்கக்கூடிய நேரம் வேறு, இருந்தாலும் அவர்கள் நோன்பு வைத்தார்கள். இந்த உம்மத்தை முஹம்மதியாவுக்கு அல்லாஹ் ரமலான் மாதத்தில் நோன்பு வைக்க கட்டளையிட்டிருக்கிறான். இந்த ரமலான் மாதம் ஒரு அற்புதமான மாதம். இந்த ரமலானுக்கு என்ன பொருள்? ரமலான் என்று சொன்னால் கரிக்கக்கூடியது, சுட்டு எரிக்கக்கூடியது என்று பொருள்படும். எதை சுட்டு எரிக்கும், எதை கரிக்கும்? இரண்டு விதத்தில் நாம் இதை பார்க்கலாம். முதலாவது, ரமலான் நம்மை அடைந்து நாம் ரமலானை அனுபவித்தோம் என்று சொன்னால் நம்முடைய பாவங்களை சுட்டி எரித்துவிடும், ஒண்ணுமில்லாம ஆக்கிரும். ரமலான் நோன்பு வைப்பதின் மூலமாக அல்லாஹுக்காக வேண்டி நாம் நோன்பு வைக்கிறோம். இந்த நோன்பு நம்முடைய பாவத்தை அனைத்தும் கரித்துவிடும். இரண்டாவது கருத்தின் பக்கம் பார்த்தோம் என்று சொன்னால், உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியா, இன்னைக்கு சுகரு, பிபி என்று தீராத நோய்களால் பல மக்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வந்துச்சுன்னா போறதில்லை, இவர் தான் போய் சேர்வாரே தவிர அந்த நோய் போறதில்லை. அனைத்திற்கும் தீர்வு இந்த நோன்பு. நோன்பு வைப்பதின் மூலம் டாக்டர்கிட்ட போனா கடைசியில் என்ன சொல்லுவோம், பத்தியமாயிருங்க, அதுதான் நோன்பு. நோன்பு வைப்பதின் மூலம் சுகர் கன் சுகர் கண்ட்ரோல் ஆகுது, பிபி கண்ட்ரோல் ஆகுது, கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் ஆகுது, அனைத்து விதமான சகல நோய்களுக்கும் தீர்வு இந்த நோன்பு. உடல் ஆரோக்கியம், அல்லாஹ் அக்பர், உடல் ஆரோக்கியம் நம்முடைய பாவத்தை மட்டும் கழிக்கிற நம்முடைய உடலினுடைய ஆரோக்கியத்தை மென்மேலும் அதிகரிக்கிறது. கெட்ட பாக்டீரியாக்களை அப்படி பொசுக்கிறது. உஷ்ணம் ஏற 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 எல்லா பாக்டீரியாவும் செத்து போறது. இந்த ரமலான் மாதம் மிக சிறப்புக்குரிய மாதம். ரமலான் மாதம் வந்துவிட்டால் அல்லாஹு அக்பர், ஷைத்தான்கள் எல்லாம் விலங்கிடப்படுகிறார்கள். ஷைத்தானுடைய ஊசலாட்டம் கிடையாது. இருந்தாலும் பாவம் செய்கிறாங்களே, ஷைத்தான் சங்கிலியால கட்டப்பட்டான். ஏன் மக்கள் பாவம் செய்கிறாங்க? சைக்காலஜி பேசுது, ஒருத்தன் நாற்பது நாள் தொடர்ந்து ஒரு விஷயத்தை செஞ்சா அவன் அந்த பழக்கத்தில் மூழ்கி விடுவான் என்று சைக்காலஜி பேசுது. ஷைத்தானுடைய ஊசலாட்டம் அல்ல, அவன் பதினோரு மாத காலம் அவன் செய்த பாவங்கள் ஷைத்தாங்க ஸ்கீயை போடாம ஆட்டோமேட்டிக்கா ரமலான்ல செய்ய தோணும். பதினோரு மாத காலம், நாற்பது நாள் அல்ல, பதினோரு மாத காலம் தொடர்ந்து செய்த பாவத்தை ரமலானில் விட வேண்டும் என்று சொன்னால் முடியாது. ஷைத்தான் இல்லாம ஆட்டோமேட்டிக்கா அந்த பாவம் நடக்கும். அதை நாம் கட்டுப்படுத்த வேண்டும். ஷைத்தான் நல்லா விலங்கிடப்படுவான், ஒரு பாவமும் நடக்காது, ஷைத்தானுடைய சூழ்ச்சிகள் எதுவும் நடக்காது. அது மட்டுமா, ரமலான் மாதத்தில் அனைத்து சொர்க்க வாசலும் திறந்து வைக்கப்படுகிறது. அனைத்து சொர்க்க வாசலும் திறந்து வைக்கப்படுகிறது. இது மட்டுமா? இல்லை, நரக வாசல் எல்லாம் மூடப்படுகிறது. அனைத்து சொர்க்க வாசலும் திறக்கப்பட்டு நரக வாசல் எல்லாம் மூடப்படுகிறது. இது மட்டுமா ரம ரமலானுடைய சிறப்பு? ramalaan நோன்பு வைக்கக்கூடியவருக்கு அல்லாஹ் அக்பர், ரையான் என்ற சொர்க்கம் அந்த நோன்பாளிக்காக வேண்டி காத்து கொண்டே இருக்கிறது. எந்த ஒரு மனிதர் நோன்பை வைத்துக் கொண்டு ரமலான் மாதத்தில் மௌத்தாகிறாரோ எந்த விதமான கேள்வி கணக்கும் இல்லை, நேரடியா சொர்க்கம், நேரடியா சொர்க்கம். எந்த விதமான கேள்வி கணக்கும் இல்லாமல் சொர்க்கத்திற்கு போகக்கூடிய பாக்கியத்தை இந்த ரமலான் பெற்று தருகிறது. இதிலும் குறிப்பாக இந்த ரமலான் மாதம் என்பது குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம்.
குர்ஆன் சாதாரண புக்கா, வேதமா? இல்லை. எல்லா வேதத்தையும் மாத்தி அமைச்சிட்டான், எல்லா வேதங்களையும் மாத்தி அமைச்சிட்டான். கைகளால் மாற்றப்பட்டது குர்ஆன் மற்றும் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் கழித்தும் மாறாத ஒரே வேதம் இந்த குர்ஆன். இன்னைக்கு சயின்ஸ் அது இதுன்னு ஊர்பட்ட கல்விகள்லாம் வச்சிருக்கான். சயின்ஸு, மேக்ஸு, வரலாறு, ஹிஸ்ட்ரி, பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, ஏராளமான படிப்புகள், பாட புத்தகங்கள்லாம் இருக்கிறது. எல்லாத்துக்கும் மூல வேறு இந்த குர்ஆன் தான். ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பு இறக்கப்பட்டது. என்ன இரு என்ன இல்லை குர்ஆன்ல? வரலாறு வேண்டுமா? குர்ஆனில் இருக்கிறது. கணக்கு வேண்டுமா? குர்ஆனில் இருக்கிறது. பிரச்சனைகளுக்கு தீர்வு வேண்டுமா? குர்ஆனில் இருக்கிறது. உடலுக்கு உண்டான மருத்துவம் வேண்டுமா? குர்ஆனில் இருக்கிறது. சொத்து பாக பிரிப்பினை வேண்டுமா? குர்ஆனில் இருக்கிறது. என்ன இல்லை குர்ஆனில்? அனைத்து விதமான சகல நோய்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வு இந்த குர்ஆனில் இருக்கிறது. அப்பேற்பட்ட குர்ஆன் இறங்கிய மாதம் இந்த ரமலானுடைய மாதம். ஒரு பெரியாரு பள்ளியாசல்ல உட்கார்ந்து ஓதிட்டு இருக்காரு. ஒரு சின்ன பையன் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கான். சின்ன பையன் தானே, அந்த பெரியவங்கள்ட்ட போய் எத்தனை ஜூஸ் நீங்கள் மனப்பாடம் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நாள் குர்ஆன் ஓதிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்? பெரியவர்கள் என்றும் நேராக பதிலளித்து விளக்கம் இல்லை. அப்படியா தம்பி, நான் சொல்கிறேன் செய்யறியான்னு கேட்குறாரு. அந்த பையனை ஏற்றுக்கொண்டு சொல்கிறாங்க அந்த பெரியவர், ஒரு வாளி எடுத்துக்கோ, அதில் ஓட்டை போடு, அது கருங்கட்டிகளை நிரப்பி வை, நேராக போ, அதில் தண்ணி எப்படி திருப்பி வந்து என்கிட்ட அந்த தண்ணியோட வந்து காமி. அந்த பையனும் போகிறான், வாளி எடுக்கிறான், ஓட்ட போகிறான், கருங்கட்டிகளை நிரப்புறான். தண்ணி எப்படிக்கா வரு வரும் வழியில் தண்ணி கீழே போய் விடுகிறது. கொஞ்ச நேரம் நடந்துகிட்டே இருக்கு. அந்த பெரியர் கூப்பிடுகிறார் அந்த சிறுவனை. கூப்பிட்டு அந்த வாளியும் சேர்த்து எடுத்துட்டு வாப்பா. இல்லைங்க தண்ணி நம்மள பரவாயில்லைங்க வா. அந்த கட்டிகள் எடுத்து காமி, எப்படி இருக்கு? வெள்ளையா இருக்கு. நீ போடுறப்ப எப்படிப்பா இருந்துச்சு? கருப்பா இருந்துச்சு. இதே போன்றுதான் குர்ஆனை ஓதுவதின் மூலமாக உள்ளத்தில் இருக்கக்கூடிய பாவங்கள், கரும்புள்ளிகள் எல்லாம் அழிக்கப்படுகிறது, மறைக்கப்படுகிறது. குர்ஆனை ஓதுவதின் மூலமாக உள்ளம் ஜொலிக்கப்படுகிறது. அல்லாஹ்வின் நூரை இந்த உள்ளத்தில் குர்ஆன் கொண்டு வருகிறது. அப்பேற்பட்ட குர்ஆன் இறங்கிய மாதம்.
இந்த ரமலானுடைய மாதம், இந்த மாதத்தில் நோன்பு வைப்பது என்பது நாமெல்லாம் நினச்சிக்கணும், நோன்பு வச்சா வெறும் சாப்பிடாம மட்டும்தான் இருக்கணும், காலையிலேருந்து நைட் வரைக்கும் சாப்பிடாம இருந்தால் போதும், இதுதான் நோன்பு அப்படின்னு நாம நினச்சிட்டு இருக்கோம். இல்லை இல்லை, நோன்பு என்பது வாய்க்கு மட்டும் பூட்டு போறது இல்லை, நம்முடைய அனைத்து விதமான தீய செயல்களுக்கும் தவறான வார்த்தைகளை பேசுவது, தவறான வார்த்தைகளை பேசுவது, தவறான இடங்களுக்கு நடந்து செல்வது, தவறான செய்களை செயல்களை செய்வது, தவறான பார்வைகளை பார்ப்பது, தவறான விஷயங்களை கேட்பது, இப்படி உடல் முழுவதும் நோன்பு நோக்க வேண்டும். வெறும் சாப்பிடாம இருப்பது மட்டுமல்ல நோன்பு, அனைத்து விதமான தீய விஷயங்களையும் விட்டுறணும். அதுதான் நோன்பு. ஒருத்தன் சாப்பிடாம மட்டும் இருந்துக்கிட்டு எல்லா விதமான ஃபசாது, வட்டி வாங்குறது, வட்டியை கொடுக்கறது, இதெல்லாம் நோன்பு வைத்து அவன் பிரயோஜனம் இல்லாத ஒரு அமல் தான் அது. நோன்பு வைத்து விட்டால் அனைத்து விதமான ஐம்புலங்களையும் கட்டுப்படுத்தி வைக்க வேண்டும். அதுதான் ஒரு உண்மையான நோன்பு. அல்லாஹ்விடத்தில் அந்தஸ்து உயரக்கூடிய நோன்பு என்று சொன்னால் அனைத்து விதமான விஷயங்களையும் கட்டுப்படுத்தி செய்ய தவறான செயல்களை, தவறான பேச்சுக்களை, தவறான விஷயங்களை கேட்பதை விட்டு நாம் தவிர்ந்திருப்பதுதான் இந்த நோன்பு என்பது. அப்பதான் நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். எல்லா பாவத்தையும் செஞ்சுக்கிட்டு நான் நோன்பு வச்சிருக்கேன்னு சொன்னால் அது நோன்பாளிக்கு உண்டான அழகல்ல, அது நோன்பே இல்லை சொல்ல போனா. இந்த நோன்பு வைப்பது என்பது இன்றைக்கு கொஞ்சம் அசால்ட்டாக போயிடுச்சு இந்த காலகட்டத்தில். நோன்பை விடுறதுக்குன்னு ஒரு சில அனுமதி இருக்கு மார்க்கத்தில். நோன்பு விடலான்னு சொல்லி ஒரு சில அனுமதி கொடுத்துருக்காங்க அல்லாஹ். உடம்பு முடியலையா நோன்பு விட்டுரு, உடம்பு முடியலையா நோன்பு விட்டுரு, பிரயாணத்துக்கு செல்கிறாயா நோன்பு விட்டுரு. அல்லாஹ் சலுகை தந்திருக்கான். இந்த அடியானுக்கு என்ன முடியுமோ அது மட்டும்தான் அல்லாஹ் கடமையாக்கி இருக்கான். மதி மனிதனுக்கும் சக்திக்கு அப்பாற்பட்ட அல்லாஹ் எதையும் கடமையாக்கவில்லை. உடம்பு முடியல நோன்பு விட்டுரு, மீண்டும் நோன்பு வச்சுக்கோ, சலுகை தந்திருக்கான் அல்லாஹ். ஆனா இன்னைக்கு வியாபாரத்துக்கு போகணும் நான், ஏன்னா நோன்பு வைக்க முடியல சொல்லக்கூடாது. நோன்பு வைத்து செய்து பாருங்கள், அதில் அதீதமான பரக்கத்து இருக்கும். ஒரு ரூபா இடத்துல ஒரு லட்ச ரூபா கிடைக்கும் கண்டிப்பா. அப்படி ஒரு லட்ச ரூபா கண்ணுக்கு முன்னாடி வரலன்னா பரவாயில்லை, அந்த ஒரு ரூபா அந்த ஒரு லட்ச ரூபா செய்யக்கூடிய ஆற்றல் அந்த ஒரு ரூபாய்க்கு அல்ல பரக்கத்தை, அதீதமான பரக்கத்தை தந்து விடுவான்.
அப்பேற்பட்ட நோன்பு இது. இந்த நோம்பாளி வாயிலிருந்து ஒரு துர்நாற்றம் அடிக்கும். முதல்ல நோன்பு வச்சு மிஸ்வாக் செய்யக்கூடாது. நோம்பாளி வாயிலிருந்து ஒரு துர்நாற்றம் அடிக்கும். அது துர்நாற்றம் அல்ல, அல்லாஹ்விடத்தில் கஸ்தூரியை விடவும் மேன்மையான ஒரு மிகுதமான நறுமணமாக அல்லாஹ்விடத்தில் செல்கிறது. அப்படிப்பட்ட நோன்பு நாம் விட்டுட்டு இருக்கோமே, அசால்ட்டை விடுறோமே. சொல்லுவார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதன் ஒரு நோன்பை விட்டு விட்டு அதற்கு வேணுமென்றே அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய சலுகையை விட்டு இல்லாமல் வேணுமென்றே எந்த ஒரு மனிதன் நோன்பை விட்டு விட்டு கலா என்று வைக்கும் பேரில் ஒரு வருடம் அல்ல, அவன் வாழ்நாள் முழுவதும் நோன்பு வைத்தாலும் அந்த ஒரு நோன்புக்கு ஈடாகாது. வாழ்நாள் முழுவதும் அந்த ஒரு நோன்புக்கு கலா செய்தால் ஈடாகாது. அப்படி சொன்னால் ஒரு நோன்பினுடைய மகத்துவம் என்ன? இந்த ரமலான் மாதத்தை அல்லாஹ் மூணு பங்கா போட்டு வச்சிருக்கான். மூணு பங்கா போட்டு வச்சிருக்கான். முதல் பத்து, இரண்டாம் பத்து, மூன்றாம் பத்து. முதலாவது பத்து அல்லாஹுடைய ரஹ்மத்துடைய பத்து, இரண்டாவது பத்து மகஃபிரத்துக்கு உண்டான பத்து, மூன்றாவது பத்து நரகத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய பத்து. இப்படி மூன்று பங்குகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களில் அதெல்லாம் நாம் பார்ப்போம். முதலாவது பத்து ரஹ்மத்துடைய பத்து. அல்லாஹ்வின் ரஹ்மத்தை பெறாமல் நாம் இந்த உலகத்தில் எதுவும் செய்ய முடியாது. அவன் கோபத்துக்கு நாம் ஆளாயிட்டோன்னா அல்லாஹ் அக்பர், உட்காரவும் முடியாது, எந்திரிக்கவும் முடியாது. அவனுடைய ரஹ்மத்தை பெற வேண்டும். எப்படி கேட்பது அல்லாஹ்விடத்தில் அவனுடைய ரஹ்மத்தை? அதையும் பெருமானார் கற்றுத் தருகிறார்கள். அல்லாஹும்ம ரஹம்னா, அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன் என்று அல்லாஹ்விடத்தில் ரஹ்மத்தை கேட்க வேண்டும், அவனுடைய ரஹ்மத்தை கேட்க வேண்டும், அவனுடைய கருணையை கேட்க வேண்டும் என்று பெருமானார் அழகிய முறை நமக்கு சொல்லி தந்திருக்காங்க. இந்த நோன்பு முதல் பத்தில் அதிகமாக ஒவ்வொரு வக்தியிலும் அல்ல, நாம் நாம் எப்பொழுதெல்லாம் அல்லாஹ்விடத்தில் கையேந்துகிறோமோ அப்பொழுதெல்லாம் அல்லாஹ்விடத்தினுடைய ரஹ்மத்தை நாம் கேட்காமல் இருக்கவே கூடாது. இரண்டாவது பத்து மகஃபிரத்துக்குண்டான பத்து இன்ஷா அல்லாஹ் அது வரக்கூடிய வாரங்களில் பார்ப்போம். அதே போன்று சஹருடைய நேரம். இன்னைக்கு நிறைய பேர் பாங் சொல்றப்ப தண்ணி குடிக்கிற பழக்கம். பாங் தான் சொல்லியிருக்காங்க, என்ன இப்போ பாங் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள நோன்பு வச்சுக்கலாம். இல்லை இல்லை, பாங் சொல்வதற்கு முன்பாக பத்து நிமிடங்களுக்கு முன்பாக நோன்பை வைத்தே தீர வேண்டும்.
கண்டிப்பாக நோன்பு பாங்குக்கு முன்பாக, பாங் சொல்ற நேரம் முன்ன பின்ன இருக்கலாம்ல, பாங் சொல்ற முன்ன பின்ன இருக்கலாம்ல, ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நீங்க பாங் சொல்ற வரைக்கும் தண்ணி குடிச்சிட்டீங்கன்னா உங்க நோன்பு கூடாம போயிடும், வாய்ப்புகள் உண்டு. நோன்பை எந்த அளவுக்கு சீக்கிரமாக வைக்க வேண்டும் அந்த அளவுக்கு சீக்கிரமாக வச்சிடணும். அதே மாதிரி நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் நான் எனக்கு வேலையா இருக்கு, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு நோன்பு திறந்தேன், இல்லை, எப்பொழுது நீயே சொல்லி தரப்படுகிறதோ அந்த நிமிடத்தில் அந்த நொடியிலே நோன்பு திறந்து விட வேண்டும். ஏனென்று சொன்னால் யகூதிகளுக்கு மாற்றம் செய்வதுதான் இந்த இஸ்லாம். யகூதிங்க என்ன பண்ணுவாங்க, நோன்பு வச்சதுக்கப்புறம் நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் பரவாயில்ல கொஞ்சம் டைம் இருக்குல்ல, பின்பு நோன்பு திறந்துக்கும். அது அல்ல இஸ்லாம். யகூதிகளுக்கு மாற்றம் செய்வதுதான் இஸ்லாம். யகூதி தலப்பா கட்டுவான், ரசூலும் தலப்பா கட்டுவாங்க. ஆனா அவனுக்கு மாற்றம் செய்யணும் என்பதற்காக வேண்டி ரசூல் கொண்டு வந்த சுன்னத் தலப்பாவுக்கு முன்பாக தொப்பியை அணிந்து தலப்பா கட்ட வேண்டும். யகூதி என்ன செய்கிறானோ அதை அப்படி மாற்றமாக செய்வதுதான் இந்த இஸ்லாம். அவன் நோன்பை பிற்படுத்தி திறப்பான், அந்த மாதிரி நீங்க செஞ்சிடாதீங்க. நோன்பை எந்த அளவுக்கு கூடிய சீக்கிரத்தில் திறக்க முடியுமோ அந்த அளவுக்கு விரைவாக நோன்பை திறந்து விட வேண்டும். அல்லாஹ் அக்பர். சஹருடைய நேரம் அற்புதமான நேரம். ஃபைன்ன ஃபீ ஷஹ்ரும் முபாரக்குன், ஷஹருடைய நேரம் பரக்கத்துக்கு பொருந்திய நேரம். நம்ம ஒவ்வொரு நேரமும் நாம சாப்பிட்றோம், நம்முடைய வயிறு நெம்பும். ஆனால் ஷஹருடைய நேரத்தில் சாப்பிடுவதின் மூலமாக நம்முடைய வயிறு நம்புவதல்ல, நன்மையுடைய ஏடு அதிக அதிகமாக ஆகிக் கொண்டிருக்கிறது. நன்மை கூட்டப்படுகிறது, பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. எப்ப? சஹருடைய நேரத்தில் உண்ணுவதின் மூலமாக. நோன்பாளி நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி விட்டால் அல்லாஹ் உன்னுடைய துஆ அனைத்தையும் அப்படி ஏற்றுக்கொள்கிறான். அவனுக்கும் அல்லாஹுக்கும் அந்த அடியானுக்கும் எந்த விதமான திரையும் தடையும் இல்லை. இப்பேற்பட்ட நோன்பை நாம் இழக்க இருக்கிறோமா? இப்பேற்பட்ட விருந்தாளி தான் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார், அடைய இருக்கிறார். இந்த நோன்பாளியை அவருக்கு நாம் என்ன செய்ய என்ன செஞ்சு நாம் கண்ணியப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமாக அவரை நாம் உபசரிக்க வேண்டும். உபசரிப்பது என்பது சொன்னால் அதிகமாக தொழுகுவது, நோன்பு வைப்பது, குர்ஆனை அதிகமாக ஓதுவது. இறுதியாக ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். சென்ற தடவை சொன்ன விஷயம்தான். பெருமானார் மெம்பர் படியில் ஏறுகிறார்கள், ஆமீன் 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 என்று சொல்லி ஏறுகிறார்கள். பின்பு சஹாபாக்களிலும் சந்தேகம் வருகிறது. ஏன்னால் வ வளமைக்கு மாறாக ரசூல் செய்கிறார்கள். சஹாபாக்கள் கேட்கிற ரசூல் மெம்பரில் ஏறும் பொழுது ஆமீன் என்று சொல்லி ஏறினார்கள், என்ன விஷயம்?
அதில் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். ரமலான் மாதத்தில் எவர் நோன்பை நோன்பு ரமலான் மாதத்தை அடைந்தும் யார் பாவம் மன்னிப்பை அடைய பெறவில்லையோ அவருடைய மூக்கு நாசமாகட்டும் என்று ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். அதற்கு நான் ஆமீன் என்று சொன்னேன். சொல்லக்கூடிய இரண்டு நபர்கள் சாதாரண மனிதர்கள் இல்ல. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சையீதுல் அன்பியா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சையீதுல் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சையீதுல் மலாயிகா மலக்குமார்களின் தலைவர், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சையீதுல் அன்பியா. இரண்டு பெருங்குண்ட தலைவர்கள் இரண்டு பத்வா செய்த இடம் எங்க தெரியுமா? மிம்பர் படியில் நின்று அல்லாஹ் அந்த இருவரின் துஆவை ஏற்றுக்கொண்டிருக்கிறான். இந்த ரமலான் மாதத்தை விட்டோம்னா நம்முடைய வாழ்க்கை நாசமா போயிடும். ஏன் என்று சொன்னால் ரசூலும் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் இணைந்து செய்த துஆ செய்த நேரம் ஜும்மாவுடைய நேரம், செய்த இடம் மிம்பர் படி. இந்த பத்வாவுக்கு நாம் ஆளாக இருக்கிறோமா என்று சிந்தித்துக் கொள்ளுங்கள். இந்த ரமலான் மாதத்தை வரவைத்து சிறப்பான முறையில் அதிகமாக நஃபில் தொழுது நோன்பு வைத்து குர்ஆனை ஓதி அதனுடைய முழு பலாபலன் பலன் பலன்களையும் அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் இந்த ஆண்டு இந்த பள்ளியில் கஞ்சி ஏற்பாடு செய்யவில்லை, வரக்கூடிய ஆண்டுகளில் அதற்கு அதற்கு ஏற்பாடு செய்வார்கள். அதே போன்று இந்த பள்ளிக்கு தேவையான உதவிகள் அதிகமாக கொண்டிருக்கிறது. முடிந்த அளவுக்கு இந்த ரமலான் மாதத்தில் சதக்காக்களை செய்து இந்த அதே போன்று சதக்கத்துல் ஜாரியாக இருக்கக்கூடிய இதை போன்று பள்ளியாசலுக்கு அதிகமாக உதவி செய்யுங்கள். இன்றைக்கு இஷா இன்றைய முதல் இஷா தொழுகை எட்டு மணிக்கும் தராவி தொழுகை எட்டே காலுக்கும் நடைபெறும். பெண்களுக்கு இடவசதி செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் ஜும்மா, இந்த வார ஜும்மாவிலிருந்து சுன்னத் தொழுகைக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கப்பட்டிருக்கு. பயான் முடிஞ்சதுன்னு குத்துபாக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் டைம், அஞ்சு ஐந்து ஜு சுன்னத் தொழுதுக்கோங்க லேட்டாக வரவங்க. என்று சொன்னால் இமாம் நின்று பயான் செய்கிறப்ப குத்துபா ஓதுறப்ப ஒருத்தவங்க நின்று தொழுவது மக்ரூஹான ஒரு விஷயம். இமாமை முன்னோக்கி தொழுகக்கூடிய அர்த்தமாக ஆகும் ஆகும் அதனால அது மக்ரூஹான விஷயமாக இருக்கிறது. அடுத்த வாரத்திலிருந்து அதை சரி செய்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். அதற்குண்டான நேரம் தரப்படுகிறது. ஐந்து நிமிஷம் சுன்னத் தொழுகாதவங்களும் தொழுது கொள்ளுங்க. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.